வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சமீப காலங்களில் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல் தான் moondru mudichu சீரியல். இந்த சீரியலில் surya nandhiniக்குன்னு தனி ஃபேன் பேஸ் இருக்குன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்பவும் சூப்பராக லீட் ஹீரோ ஹீரோயினாக Niyaz சுவாதி இருவருமே நடிச்சிட்டு வராங்க. இப்படி ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வர moondru mudichu சீரியலுக்கு இப்போது அவங்களோட ரசிகர்களுக்குமே ஒரு ஹாப்பி நியூஸ் வெளியே இருக்குது. moondru mudichu சீரியல் தமிழ்நாடு அளவில் முதல் இடத்த டிஆர்பியில் பிடிச்சிருக்காங்க. கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் moondru mudichu சீரியல் 8.49 டிஆர்பி ரேட்டிங் பெற்று தமிழ்நாடு அளவிலேயே முதல் சீரியலாக இடம் பிடிச்சிருக்கு. இதுக்கப்புறம் சிங்கப்பெண்ணே சீரியல் 8.35 டிஆர்பி ரேட்டிங் அர்பன் மற்றும் ரூரலில் பெற்றிருக்காங்க. கயல் சீரியல் 8.19 டிஆர்பி ரேட்டிங் பெற்றிருக்காங்க. இந்த நிலையில் முதல் இடத்தை moondru mudichu சீரியல் பெற்றதுக்கு பலருமே இப்போது வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் moondru mudichu சீரியல் டீமுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் moondru mudichu சீரியல் டீமுக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க.